Praise the Lord. கர்த்தர் நாம் மகிமைப்படுவதாக. இந்த புதிய நாளிலே ஒரு புதிய வார்த்தையோடு உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறோம். தினம் ஒரு லோகோஸ் வார்த்தை. இந்த நாளிலே உங்களுக்கு ஒரு வசனத்தை சொல்லி நாங்கள் செபிக்கிறோம். விசேஷமாக இந்த நாளிலும் எபிரேயர் எழுதின புஸ்தகம், the book of hebrews, 7ஆம் அதிகாரம் 25ஆம் வசனத்தின் பிற்பகுதியில் ஒரு வார்த்தை இவ்வாறு சொல்லப்பட்டிருக்கிறது. அதை உங்களுக்காக நான் வாசித்து அதை குறித்து சில காரியங்கள் சொல்ல விரும்புகிறேன். அவர் எப்பொழுதும் உயிரோடு இருக்கிறவராகையால் அவர்களை முற்றுமுடிய ரட்சிக்க வல்லமை உள்ளவராயிருக்கிறார். எப்பொழுதும் உயிரோடு இருக்கிறவராகையால் அவர்களை முற்றுமுடிய ரட்சிக்க வல்லவராயிருக்கிறார். எப்பொழுதும் உயிரோடு இருக்கிறான்னு சொல்லப்பட்டிருக்கு. ஏன்னா ஒரு மனுஷன் உலகத்துல எல்லாமே ஒரு நாள் அவங்க மரிச்சிருவாங்க. எல்லா சாமிகளும் அப்படித்தான். உலகத்துல தோன்ற சாமிகள், மகான்கள், பெரிய பெரிய ஆட்கள் எல்லாம் தோன்றி மறைஞ்சிட்டாங்க. யாரும் உயிரோடு இல்லை. ஆனா இந்த எபிரேய புஸ்தகத்துல வாசிக்கும் போது ஒரு பிரதான ஆசாரியர், எல்லா ஆசாரியருமே மரிச்சிருவாங்க. அந்த நாட்கள்ல மனுஷனா இருந்த ஆசாரியர்லாம் மரிச்சிருவாங்க. அதுக்கு பிறகு வேற ஆசாரியர் வருவாங்க. ஆனா இங்கே ஒரு ஆசாரியர் சொல்லப்பட்டிருக்குது. அவர் என்ன ஆசாரியர் பாருங்க. அந்த ஆசாரிய தத்துவம் உள்ளவரா இருக்கிறாரு. அவர் எப்படிப்பட்டவர் பாருங்க. அவர் எப்பொழுதும் உயிரோடு இருக்கிறவர் என்று அவருக்கு ஒரு பேர் இருக்குது. ஆகையால் அவர்களை முற்றுமுடிய பாருங்க, ஒரு மக்களை முற்றுமுடிய ரட்சிக்க வல்லவர் என்று சொல்ல காரணம் அவர் எப்பொழுதும் உயிரோடு இருக்கிறார். எப்பொழுது உயிரோடு இருக்க என்ன அர்த்தம்? மரணமே இல்லை அப்படின்னு அர்த்தம். ஒரு நாளைக்கு மோசே கேட்டா, ஆண்டவர் பார்த்து, ஆண்டவரே ஜனங்கள் எல்லாம் உங்க பார்த்து கேட்கறாங்க, நீர் யாருன்னு கேட்டா நான் என்ன சொல்லுவேன், உங்க பேர் என்னன்னு சொல்லுங்க. அப்ப ஆண்டவர் சொன்னாரு, ஐ ஆம் that I ஆம், நான் இருக்கிறவராக இருக்கிறேன். அப்ப பாத்தீங்களா, அவர் எப்பொழுதுமே இருக்கிறார். There is no past tense, always present tense. எப்பவுமே அது இருக்கிறவரா இருந்துகிட்டே இருக்கிறாரு. அவருக்கு there is no end, முடிவில்லாதவர். அப்போ அங்கே சொல்லப்படும் எப்பொழுது இருக்கிறவர் என்று சொல்லப்பட்டது. அப்போ இன்றைக்கு நமக்கு ஒரு ஆசாரி இருக்கிறார். அவர் எப்படிப்பட்டவர் தெரியுமா? முற்றும் எப்பொழுதுமே உயிரோடு இருக்கிறவர். அதனால அந்த மனிதனை முற்றுமுடிய என்ன செய்றாரு? ரட்சிக்க வல்லமையுள்ளவர். அப்ப நம்ம ரட்சிக்கிறதுக்கு யாரால முடியும்? எந்த மனுஷனால? செத்து போற மனுஷனால முடியாது. இன்னைக்கு இருப்ப நாளை உயிர் போயிடும். நான் உங்களை கட்சி காப்பாத்துவேன் காப்பாத்துவேன், நீங்க தான் முக்கியம்னு சொல்றவெல்லாம் மண்ணுக்குள்ள போயிருவாங்க, எல்லாரும் போயிருவாங்க. ஆனா உயிரோடு இருக்கிறவர், வெளிப்படுத்த ஒரு வசனம் வாசிக்கிறோம். இயேசு கிறிஸ்து இதோ மரித்தேன், ஆனாலும் சதா காலங்களிலும் உயிரோடு. அப்படின்னா ஒரு காரியத்துக்காக அவர் உயிரை விட்டாரு, மறுபடியும் உயிரை எடுத்துக்கிட்டாரு. இந்த பவர் யாருக்குமே உலகத்துல கிடையாது. அதனால எப்பொழுது உயிரோடு இருக்கிறவர், சதா காலம் உயிரோடு இருக்கிற ஆண்டவர் உங்களை பார்த்து பேசிட்டு இருக்காரு. நீங்க அவரை 100க்கு 100 நம்பலாம். அவர் உங்களை முற்றுமுடிய ரட்சிப்பார். பாருங்க, கண்ணதாசன் ஒரு பாட்டு பாடினார், உங்களுக்குலாம் தெரியும். பழைய நாட்களில் வீடு வரை உறவு, வீதி வரை மனைவி, காடு வரை பிள்ளை, கடைசி வரை யாரோ.
அன்னைக்கு அவருக்கு தெரியல. ஆனா கடைசியில சாவதுக்கு முன்னால கண்டுபிடிச்சிட்டாரு. கடைசி வரை இயேசு என்பதை கண்டுபிடிச்சார். ஏன்னா அவர் உயிரோடு இருக்கிறவர். பாருங்க, இப்படி எல்லாம் ஒரு லிமிட்டேஷனோட போயிருவாங்க. காடு வரதான் புள்ள வருவான், அதுக்கப்புறம் அவனும் போயிருவான். ஆனா முற்றுமுடிய ரட்சிக்க வல்லவர் யார் தெரியுமா? அவர் தான் நம்முடைய ஆண்டவர் இயேசு. அதுதான் அங்க சொல்லப்பட்டிருக்கு. இன்றைக்கு அப்படிப்பட்ட ஆண்டவருக்கு மேல நம்பிக்கை வச்சுட்டு இருக்கிறீங்களா? இன்னைக்கு யார் மேல் நம்ம நம்பிக்கை இருக்கிறது? நம்ம யாரை அதிகமா நம்பிக்கொண்டிருக்கிறோம்? இருக்கிறாகவே இருக்கிறவரை நம்புறீங்களா? இல்ல இருந்து காணாமல் போனவரை நம்புவோமா? இருந்தாங்க, ஆனா இப்ப இல்ல. டேட்டு இத்தனை வரை எழுதி போட்டிருப்பாங்க, அவர் மண்ணுக்குள்ள போயிட்டாங்க. ஆனா இன்றைக்கு நம்முடைய ஆண்டவர் உயிரோடு இருக்கிறார், நம்மோடு பேசுகிறார், உங்களோடு பேசுகிறார், உங்கள் பிரச்சனையை பார்க்கிறார், உங்கள் கண்ணீரை துடைக்க வந்திருக்கிறார். இந்த காலை வேளையில நீங்க பார்த்து ஒப்பு கொடுத்தீங்கன்னா கண்டிப்பா அவர் மாத்திரம்தான் உங்களை முற்றுமுடிய கடைசி வரையிலும் உங்க ஜீவன் போகும்போதும் அவர் கூட தான் இருப்போம். ஏன்னா அவர் உயிரோடு இருக்கிறார், அவருக்கு மரணம் இல்லை. மரணம் இல்லாத ஒரு வாழ்க்கை வாழணும்னு எல்லாரும் ஆசைப்படுறாங்க. சாவுக்கு இஷ்டமே இல்லை. இன்றைக்கு ஒப்பு கொடுங்க, கர்த்தர் உங்களையும் குடும்பத்தை ஆசீர்வதிப்பார். முற்றுமுடி ரட்சிக்க வல்லவராகிய எப்பொழுது உயிரோடு இருக்கிற ஆண்டவர் இன்றைக்கு உங்களோடு பேசி கொண்டிருக்கிறார். அந்த வார்த்தைக்கு செவி கொடுத்தால் உங்க குடும்பத்திற்கு எல்லா பிரச்சனையுமா எல்லாம் அங்கங்கெல்லாம் போயிட்டு இருக்கோம். நம்ம பார்க்காத இடம் இல்லை, எங்கெல்லாமோ ஓடுகிறோம். உயிரோடு இருக்கிறவர்கிட்ட போனோமா? மரித்த இடத்துல போய் செத்தவங்க இடத்துல போய் கேட்கறாங்க, குறி கேட்கறாங்க செத்தவங்கிட்ட, இது வருமா இது வருமான்னு. ஆனா உயிரோடு இருக்கிறட்ட வாங்க, அவர் தான் உங்களுக்கு எல்லாத்தையும் செய்ய வல்லவர். அவர் இயேசு மட்டும்தான் என்று சொல்லப்பட்டிருக்குது. அவர் தான் பிரதான ஆசாரியன், எப்பொழுதும் உயிரோடு இருக்கிறவர் உங்களை பார்த்து பேசுகிறாரு. அவருக்கு மரணம் இல்லை. அவர்கிட்ட போங்க, உங்க பிரச்சனைக்கெல்லாம் முடிவை கர்த்தர் வைத்திருக்கிறார். இந்த நாளில் ஒப்புக் கொடுப்பீங்களா? நான் உங்களுக்கு ஜெபிக்கிறேன். பரலோகத்தின் பிதாவே, நல்ல ஆண்டவரே, இந்த அருமையான காலை வேளையிலே உம்முடைய வசனத்தை கேட்டுக்கொண்டு இருக்கிற பிள்ளைகளை ஆசீர்வதியும். எப்பொழுதும் நீர் உயிரோடு இருக்கிறபடினாலே முற்றும் முடிய ரட்சிக்க வல்லவராயிருக்கிறீர் என்பதை நாங்கள் அறிந்து கொள்ள உதவி செய்யும். சும்மா வந்துட்டு போறது இல்லப்பா, உண்மை முற்றிலும் நம்ப உதவி செய்யுங்க கடைசி வரையிலும். ஆண்டவரே, காடு வரை பிள்ளை, கடைசி வரை யாரோ என்று சொன்னார். ஆனாலும் கடைசியில இயேசுதான் வருவார் என்று சொல்லி அவன் அறிந்து கொண்டான். அதே போல இன்றைக்கும் எங்களுக்கு அப்படிப்பட்ட அறிவை தாரும். இதை கேட்கிற பார்க்கிற ஒவ்வொருவரையும் ஆசீர்வதியும், குடும்பம் குடும்பமாய் ஆசீர்வதியும், கிருபைக்குள் மறைத்து இயேசு நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதா, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. நீங்க முற்றுமுடி ரட்சிக்க வல்லவர் இடத்துல உங்க காரியங்களை சொல்லுங்க. உங்களை காப்பாற்ற வல்லவராக இருக்கிறார். அவர் ரட்சிக்க வல்லவராக இருக்கிறார். வேற யாரையும் நம்ப வேண்டாம். இயேசுவைக்குள்ள வாங்க வாருங்கள். கர்த்தர் உங்களையும் குடும்பத்தை ஆசீர்வதிப்பார். தொடர்ந்து இன்னொரு லோகோஸ் வார்த்தை மூலமாக சந்திக்கும் வரையிலும் கர்த்தர் எல்லாரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.